அஞ்சருப்பு தட்டையை அறுக்க முடியாமல் அறுத்து எங்கள் அம்மா வந்து தூக்கி கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. மழை நேரத்தில் அறுக்க முடியாமல் எல்லாம் பூ எடுத்து போயிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டனால வந்து சுத்தமாகவே இந்த ஒரு 10-15 நாளாக வந்து அறுக்கவே முடியலங்க. இப்போ 2 நாளாக தான் வந்து அம்மா வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்தேன்னா நீ நடவு பண்ண போய் வெண்டஞ்செடியெல்லாம் போய் பாரு போ, அப்படியே புழு வச்சு கிடக்குது போ அப்படின்னாங்க. நானும் போய் பார்த்தேங்க. எல்லாம் மருந்து அடிக்காமல் இந்த மழைக்கு எதுவுமே மருந்தும் அடிக்கல, உரத்தண்ணியும் நம்ம வந்து விடவே இல்லை. சும்மா நச நசன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு போனாங்க. அதை தொடர்ந்து 3 நாளாக நச நசன்னு மழை தாங்க. நேத்தி தான் அப்பா போய் மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. நாளைக்கு தான் அடிக்கணும். மருந்து அடிச்சு விட்டுட்டு ஒரு உர தண்ணி விட்டாதாங்க நல்லா செடியெல்லாம் செழு செழுன்னு வரும். இல்லைன்னா அவ்வளோதான் போயிடும். பப்பி இப்போல்லாம் வந்து தோட்டத்துக்குள்ளே எங்கள் கூடயே வந்துக்கிட்டு எங்கள் கூடயே இருந்துக்கிட்டு விளையாடணும் அப்படின்னு நினைக்கிது. அதிகம் எங்களோட கூட விளையாடாதுங்க, எங்கள் அம்மா கூட மட்டும்தான் அதிகம் அது விளையாடும். மழை காலம் மழை பெஞ்சதுனாலே இந்த சுண்டைக்காயெல்லாம் வந்து தரிசுக்குள்ளே காய்க்க ஆரம்பிச்சிருங்க. எங்கள் அம்மா போய் அப்போ நேரம் இருக்க இருக்க இந்த கவர் எடுத்துகிட்டு போய் சுண்டைக்காயெல்லாம் பொறிச்சு போட்டு வந்துடுவாங்க. போட வெளுக்கு வெளுக்குன்னு இழுத்து பொறிச்சு போட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கணும்.